சிறப்பு வாய்ந்த திட்டங்களில் ஒன்றான மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள் அதை செயல்படுத்தியவர் தளபதி அவர்கள் சென்னையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்தைப் போல தமிழ்நாட்டில் தொழில் துறையில் கல்வியில் மருத்துவத்தில் இப்படி அனைத்து துறைகளிலும் முன்னிலை பெறுகின்ற கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட வேண்டும் என்ற முனைப்போடு கோவை மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய மகத்தான எண்ணங்களோடு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன பதினைந்து மாதங்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கையை கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு அந்த கோவையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை வழங்காமல் நிராகரித்திருக்கின்றன அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற சாக்கு போக்கு மிக வியப்பாக இருக்கின்றன பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பல்வேறு நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவையிலும் மதுரையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதிகளை தர மறுக்கின்றார்கள் அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கிறது என்று சொல்கிறார்கள் கோவை மாநகராட்சியில் மட்டும் ஏறத்தால பதினாறு லட்சம் வாக்காளர்கள் இப்பொழுது வாக்காளர் பட்டியலிலே இருக்கின்றார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் ஆக ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொல்கின்றார்கள் இப்பொழுது அதற்கு பிறகு பதினான்கு ஆண்டுகள் இந்த மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியை கவனத்திலே கொள்ளாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதிகளை தராமல் குறுகிய மனப்பான்மையோடு வளர்ந்து வருகின்ற இந்தியாவில் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய மாநிலம் என்ற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு கோவை மாவட்ட மக்களுக்கு செய்கின்ற துரோகத்தை பிஜேபி அரசு மோடி அரசாங்கம் இப்போது செய்திருக்கின்றன எனவே மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அதை ஒரு சிறிதும் கேள்வி கேட்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்சம் தன்னுடைய பதிவை செய்யாத அடிமை அதிமுக இந்த கூட்டணிகளை கண்டித்து இன்று கோவை மாவட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் மகத்தான ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன எனவே ஒன்றிய அரசு பிஜேபி அரசு

ஏற்கனவே இந்த திட்ட அறிக்கை முழுமையாக அனுப்பப்பட்டு பதினைந்து மாதங்கள் ஆகின்றன உலக வங்கிகளும் இந்த திட்டம் சம்பந்தமாக வந்து அவர்கள் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டு இறுதி செய்திருக்கின்றார்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஐந்து மாதங்களில் அந்த விரிவான திட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் தரக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டிற்கு மட்டும் பதினைந்து மாதங்கள் கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒரு அற்ப ஒரு சொற்பமான காரணங்களை சொல்லி அதை நிராகரித்திருக்கின்றார்கள் ஒன்றிய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏதேனும் விரிவான தேவைகள் இருந்தால் அவருடைய கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம் அதை தமிழ்நாடு அரசு நிவர்த்தி செய்யும் ஆகையால் ஒருதலை பட்சமாக தமிழ்நாட்டு மக்களை குறிப்பாக கோவை மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் கூட ரொம்ப தெளிவாக சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தான் பத்து தொகுதி ஜெயிக்க வச்சாங்க அப்படிப்பட்ட கோவை மக்களுக்கு கூட இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுக்க மனம் இல்லாத அரசு மோடி அரசாங்கம் பிஜேபி அரசு ஆகையால வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க அனுமதி இப்படி சென்னை மெட்ரோ திட்டத்துக்கு அவங்க வந்து அடிக்கல் தவிர ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல நம்ம முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டே அந்த திட்டத்தை தொடங்கலாங்க நிறைவு முடிச்சாங்க அந்த வகையில வந்து அனுமதி கொடுப்பதற்கு கூட மனமில்லாத அரசாக பிஜேபி அரசு இருக்கின்றன அவங்க அந்த விரிவான திட்ட அறிக்கையில சந்தேகத்தை பதினஞ்சு மாசம் கழிச்சு கேட்க வேண்டியதில்லை செயல்படுக்கு பத்து வருஷம் ஆச்சு பதினஞ்சு அறிவிச்சாங்க மதுரை எய்ம்ஸ் அதோட அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சு திறந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டி முடிச்சு திறந்துட்டாங்க ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் உங்க பத்திரிகையாளர் மூலமா மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்கிறேன் பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த மூணாவது முறையா வந்துருச்சு ஆச்சு இந்த பிஜேபி அரசாங்கம் மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க படிச்சவங்க முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது சொல்லுங்க இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்து இருக்கு இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க ஏதாவது ஒரு திட்டம் ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க ஆக ஒரு திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும் நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தொம்போது பைசா கொடுப்போம் ஆனா பிஜேபி மாநிலத்தில் ஒருரூவா கட்டினா நாங்க ஏழு ரூபா திருப்பி கொடுப்போம் நம்ம உழைப்பை சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிலையை வைஜேபி அரசு மோடி அரசாங்கம் முன்னெடுத்து இருக்கின்றன நமக்கு தேவை பெற்றோர் அந்த மெட்ரோவிற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் அதை நிராகரித்த பிஜேபியை கண்டித்து தான் இப்பொழுது இந்த கண்டனம் தமிழக அரசு பல்வேறு கண்டிகள் ஆனா வந்து பிரதமர் வந்து கோயம்புத்தூர் அடிக்கை வந்து வெளியே அரசு செய்யும் செய்யும் தான் அப்படின்னு பிரச்சனை சொல்வாங்க அதாவது அதிமுகவில் நீ சேருக்கான கூவட்டை அந்த புக் மசோதை திருப்பி அனுப்பதை வருஷ கணக்கில் மறுத்தாங்க அது மாதிரி இல்ல எதனால் நிராகரிக்கப்பட்டது என்ன காரணங்கள் நம்ம சொன்னதே வந்து அண்டர் செவன்ட்டி ஒவ்வொரு ரீசன் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு எழுதிய கடிதத்துல இருபது லட்சத்துக்கு குறைவா இருக்கு இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்கள்ல தான் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்த முடிய முடியும் அண்டர் சேர்த்தி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு அரசு அதுல அந்த ஒரு இப்படி ஒரு ஒரு அற்பமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க இந்த காரணத்தால் நாங்க நிராகரிக்கிறோம் அப்ப பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிற பிஜேபி ஆளுற மாநில நகரங்கள்ல செயல்படுத்தக்கூடிய மெட்ரோ திட்டம் ஏன் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது இப்ப கணக்கெடுப்பு எடுங்க நீங்களே சொல்லுங்க கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்கும் சிட்டியில சொல்லுங்க வாக்காளர்களே பதினாறு லட்சம் பேருனா மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க இருபது லட்சத்துக்கு மேல இருக்காதான் இருக்குமா இருக்காதா அது கணக்கெடுப்புகளை முன்னெடுக்காமல் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுக்கணும் ஒன்றிய அரசு எடுக்கணும் ஏன் எடுக்கல அவங்க எடுக்காம விட்டுட்டு போனத நிராகரிப்பதற்கு ஒரு காரணம் தேவை அதை பதினஞ்சு மாசம் கழிச்சு கண்டுபிடிச்சு இந்த காரணத்தை சொல்லி நிராகரிச்சிருக்காங்க என்னை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு அவர்கள் கோவையிலும் மதுரையிலும் நிச்சயமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்தே சேரும் அதில் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பன்ற கூட்டணி அனுமதி கொடுத்திருக்கலாம் மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்தில் நிராகரிச்சிருக்காங்க எந்த இந்தியா குடுத்துட்டாங்கல்ல அஞ்சு மாசத்துல கொடுத்தாங்கல்ல ஆக்ரால அஞ்சு மாசத்துல கொடுத்தாங்க இந்தியாவில எந்த மாநிலங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டை தவிர சொல்லுங்க பாக்கலாம் நோக்கம் என்ன அதனுடைய நோக்கம் என்ன எதனால் நிராகரிக்கிறாங்க தமிழ்நாடு வளர்ந்து விடக்கூடாது தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மை தான் திருக்குறள் சொன்னா போதுமா வேட்டி சட்டை கட்டினா போதுமா தமிழ்ல பேசினா போதுமா தமிழ்ல படிக்காம வருத்தப்பட்டா போதுமா சரி நேற்று கோவைக்கு வந்து என்ன திட்டத்தை சொன்னீங்க என்ன திட்டத்தை சொன்னீங்க கோவைக்கு அதாவது மூலப்பொருட்கள் வந்து விலைவாசி உயர்வால தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே உயர்த்தன வரியை குறைச்சதுக்கு ஒரு விழா கொண்டாடுறது பிஜேபி தான் ஜிஎஸ்டி போட்டது அவங்க தான் அதிகமா போட்டது அவங்க தான் குறைச்சது அவங்க தான் குறைச்சதுக்கு ஒரு விழா எடுக்கிற அது பிஜேபி தான்

இல்ல சில பிஜேபி சார்ந்தவர்கள் ஒரு சாட்சி போக்கான நிராகரிக்கப்பட்டது ஒத்துக்கிறது அவங்களுக்கு மனசு இல்ல கொடுக்கணும் சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்ல துணிச்சல் இல்ல அவங்க ஒரு சாத்துப்போக்கான காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த சாத்துப்போக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஈடுபடாது நான் இப்பவும் திரும்பவும் சொல்றேன் திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் மனு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தியே தீர்வார் நிச்சயம் கோவை மெட்ரோ ரயில் திட்டம் வரும் அது செயல்படுத்தக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு செயல்படுத்தக்கூடிய அனுமதி மெட்ரோக்கு அவங்க தான் அடிக்கல் நாட்டலாம் தேர்தல் வரப்ப அவங்களும் அவசர அவசரமா அடிக்கலாங்க நிதியே கொடுக்கல போராடிதான் நிதி வாங்கணும் அதுக்காக திட்டத்தை நிறுத்தல முதலமைச்சரே தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டு செயல்படுத்தினாங்க அது போன்ற ஒரு சூழ்நிலைகளையா செயல்படுத்த முடியாது அப்படியே நமக்கு ஒரு சிந்தனைகள் வேணும் இவ்வளவு இவ்வளவு நம்ம எல்லாம் விரிவா பேசுறோம் இது இந்த கேள்வி பிஜேபி டையும் இந்த கேள்வி அதிமுக அதிமுக பொதுச்சாளர்ட்டையும் கேட்டீங்கன்னா எதனால நீங்க நிராகரிச்சீங்க ஏன் சார் பாஞ்சு மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க அஞ்சு மாசத்துல அப்ரூவல் கொடுக்குற பிஜேபி அரசாங்கத்துக்கு கொடுக்குறீங்க ஏன் பாஞ்சு மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க கோவை மக்கள் மீது உங்களுக்கு என்ன வெறுப்பு கசப்பு அப்படின்னு கேட்டு பாருங்க அவங்க அதுக்கான பதில சொல்லணும் தமிழ்நாட பொறுத்த வரைக்கும் சார் ஒரு விஷயம் தமிழ் கோயம்புத்தூர்ல அவினாசி சாலை பாலமா இருக்கட்டும் பெரியார் நூலகமா இருக்கட்டும் செம்மொழி பூங்காவா இருக்கட்டும் தங்கநக பூங்காவா இருக்கட்டும் பாதாள சாக்கடை திட்டமா இருக்கட்டும் சாலைகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியா இருக்கட்டும் இப்படி எத்தனை திட்டங்கள் இந்த நான்கரை ஆண்டுகள்ல வந்திருக்கு எத்தனை திட்டங்கள் வந்திருக்கு கோவை வளர்ச்சின்னு சொன்னா அது திமுக ஆட்சியில தான் அந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்திருக்கோம் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சருடைய பொற்காலாட்சியில் மீண்டும் சொல்கின்றேன் மெட்ரோ ரயில் கோவையில் செயல்படுத்தப்படும் அதற்கான நல்ல நிலை வந்து சேரும் இருபது லட்சம் மக்கள் தொகை மட்டும்தான் வந்து திமுக சொல்றது ஆனா மற்ற அந்த தரவுகள் குறிப்பிட்டிருக்கிறோம் அதை பத்தி எதுவுமே சொல்லல வேணும்னே மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை தான் வந்து திமுக கொண்டு சரி அவங்களே திட்டறிக்கை கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் தான் இருக்கா மாற்று திட்டறிக்கை கொடுப்பது அரசாங்கம் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க அது சரி பண்ணி அவங்க என்னென்ன கேட்டுக்கிறாங்க முடிவெடுப்பாங்க அதிகாரிகள் வந்து சமம் முடிவெடுப்பாங்க ஏற்கனவே உலக வங்கி எல்லாம் வந்து பார்த்து இறுதி செய்யப்பட்ட பிறகு தான் அது அறிக்கை பதினஞ்சு மாசம் ஆச்சு சார் இது

இரண்டு அதிகார மையங்கள் ஒரு மாநிலத்தில் இருக்க முடியாது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்தான் தான் இருக்கணும் இது ஒரு நாளைக்கு நீங்க பத்திரிகை தலைப்புச் செய்தியில் போடுங்க சார் நிச்சயமா நீங்க பத்திரிகை தலைப்பு செய்தியில போடுங்க இன்னைக்கு போட்ட மாதிரி நாளைக்கு போடுங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு நடுநிலையை நான் எடுத்துக்கிறேன் முடிஞ்சா போட்டு பாருங்க உங்க மேனேஜ்மெண்ட்ல பேசி பாருங்க நல்ல ஒரு தீர்ப்பு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு அது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்து இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை பெற்றுத்தார் அப்படின்னு போடுங்க இன்னைக்கு போட்ட மாதிரி போடுங்க நிச்சயமா உங்களுக்கு நடுநிலை பத்திரிகை நான் எடுத்துக்கிறேன் அதாவது மக்களுக்கு கருத்து சொல்ல வேண்டிய இடங்களில் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இருக்கு மக்களுக்கான எண்ணங்களை அரசாங்கத்திற்கு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கும் செய்வது எது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு எது முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன் அதுக்கு அவர் பதிலே சொல்லல ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் சிறப்பு திட்டத்தை சொல்லுங்கன்னு சொன்னேன் அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லல இவ்வளவு வருஷத்துல ஒன்றுமே செய்யாத அரசாங்கம் நிராகரிக்கப்பட்டதுல யாரோ பிஜேபி தொலைக்காட்சியில் பேசக்கூடிய கருத்துக்களை ஒரு பரவாயில்ல இருக்கட்டும் இருந்தாலும் கூட அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர்கள் நிச்சயமாக கோவில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது கோவை மக்களுக்கு இருக்கிறது நன்றி போதும் ரொம்ப ஆயிடுச்சு

அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக பொதுச் செயலாளரை வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரைக்கும் நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இல்லை நாட்டு மக்களுக்கான திட்டங்களை கேட்டு பெறுவதில் அக்கறை இல்லை அந்த சூழல்ல தான் அதிமுக இருக்கு அதிமுக மக்களிடத்தில் ஒரு செல்லா காசாக மாறிவிட்டது

மனம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக இந்திய மக்களே கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக மனு முதலமைச்சர்கள் பெற்று தந்திருக்கின்றார்கள் எனவே தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கோவை மக்கள் சார்பாக நன்றி